Ganesha, Vigneshwara, Vinayaka, எனக்கு எல்லாமே நீதான்ப்பா.
ரஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறேன் அம்மா, ரஞ்சனியே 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 ரஞ்சனியே.
டேய் வாடா, பெரிய டிஎம்எஸ் நினைப்பு.
டேய் பாபு, என்ன தவிர 3 ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்னியே, இன்னொருத்தன் எங்க?
கணேசனா? அவனுக்கு கோவில் பார் தாண்டா, அங்க இருப்பான்.
பாபு, அண்ணா தம்பி உனக்கு எத்தனை பேரு?
2.
அக்கா தங்க?
2.
அப்பா அம்மா?
அப்பா 2, அம்மா 2. கேக்குற கேள்வி பாரு. வாடா. இதாண்டா எங்க வீடு இருக்க ஏரியா.
அப்படியா? ஏய், இன்னைக்கு பார்த்த கிளிகளே இவதாண்டா பஞ்சவர்ண கிளி.
அவ வேற யாரும் இல்ல, என் தங்க.
மோகன் தங்கையா? கொஞ்சம் கீழே இருக்கிறா. டே பாபு, தெரியாம சொல்லிட்டே. பாபு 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 கிழக்குதுடா.
அதோ
என்ன மன்னிச்சிடுறா.
டேய், அவ கால்ல போய் விழுடா. போடா. விழுடா.
யார் நீங்க? எதுக்காக என் கால்ல விழுறீங்க?
மன்னிக்கணும், நீங்க பாபுவோட தங்கன்னு தெரியாம உங்களை அத்துமீறி வர்ணிச்சுட்டேன்.
பாபுவா? யார் அது?
அதுவும் அவன்தான்.
அவரா? எனக்கு அண்ணனே கிடையாதே.
ஏய் பாபு, என்னடா இது?
உன்னை திருத்தத்தான் இந்த ஐடியா.
தாலி கட்டுற பொண்ணை தவிர மத்த பொண்களை அக்கா தங்கையா நினைக்கணும்டா.
டேய் பாபு, என்ன இப்படி ஏமாத்திட்டேடா?
அதான்டா அவனுடைய வேடிக்கை.
வேடிக்கை இல்ல, வாடிக்கை.
ஐயா, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? வர வர உன் போக்கே சரியில்லை. உன் இஷ்டத்துக்கு வர, உன் இஷ்டத்துக்கு போற. லீவ் எடுக்கிறதா கூட சொல்லிட்டான் இருக்கணும், தெரியுதா? ஐயா, யூனிஃபார்ம்ல வாஷ் பண்றது இல்லையா? மறுபடியும் உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் வந்தது, I will dismiss you.
Meet my father. Daddy, he is my new friend Murugesh.
Sir, நிஜமா சொல்லுங்க, உங்க ரெண்டு பேர்ல யார் பாபுவோட ஃபாதர்?
எதுல போய் உனக்கு சந்தேகம் வருது பாத்தியா? நான் தான்ப்பா பாபுவோட ஃபாதர்.
இல்ல டாடி, இப்ப வரும்போது ஒரு புது சிஸ்டர் இன்ட்ரோடியூஸ் பண்ண பையன் அதான் <laughs> குழம்பிட்டான்.
ஏடா பாபு, உங்க அம்மாவை எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கவே இல்லையே.
எங்க அம்மாவையா? இரு, தூக்கிக்கிட்டு வரேன்.
தூக்கிக்கிட்டு வரேன். ஏன்?
இதான் எங்க அம்மா. இது எங்க அப்பா சொல்லிதான் எனக்கே தெரியும். ஏன்னா நான் பார்த்ததே இல்ல. 20 வருஷமா அப்பா அம்மா தெய்வம் எல்லாமே இவர்தான். சரிங்க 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 டாடி.
இந்த மாதிரி பேசியே இவன் என்ன தில்லு முள்ளு செஞ்சாலும் கண்டிக்க முடியாத அளவுக்கு பண்ணிடுவான்.
டேய், இன்னைக்கு ஈவினிங் உன் ப்ரோக்ராம் என்னடா?
ஈவினிங் 6 o'clock வந்துரு, ரெண்டு பேரும் சேர்ந்தே கிளப்புக்கு போலாம்.
ஓகேடா.
டாடி, அம்மாவை தூக்கிட்டு போங்க, பத்திரமா போங்க.
ஏ பாபு, இவரை ஃபாதரா அடைஞ்ச நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிடா.
Thank you.
என்னடா thank you? மத்தவங்களை முட்டாளாக்கிறதே பொழுதுபோக்கா வச்சுக்கிட்டு இருக்க, வெக்கமா இல்ல உனக்கு? என் பெஸ்ட் ஃப்ரெண்டு தணிகாச்சலத்துக்கு இப்படி ஒரு புள்ள பிறந்தே இருக்க வேண்டாம்.
<laughs>
Babu, Chockalingam போயிட்டானா?
போயிட்டாரு.
அவனை நான் 6 மணிக்கெல்லாம் வர சொல்லியிருந்தேன். உள்ள போய் டைரியை பார்த்தேன். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நான் வர்றதுக்கு 8 மணி ஆகும். 2 மணி நேரம் அவன் மட்டும் தனியா வெயிட் பண்ண வேண்டியிருக்குமேன்னு யோசிக்கிறேன்.
2 மணி நேரம் தானே, நீங்க கவலையே பட வேண்டாம். அவரை நான் பாத்துக்கிறேன்.
Then no problem. Thank you my son.
Thank you daddy. 2 மணி நேரம். சொக்கலிங்கம்
வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கொடி உன் கொஞ்சம் கிளி, உன் இஷ்டப்படி என்ன கட்டிப்புடி, அடனியாச்சு நானாச்சு.
அடடடவா வா அடியாத்தி ஆத்தி வஞ்சி கொடி, என் கொஞ்சம் கிளி, உன் இஷ்டப்படி என்ன கட்டி புடி, அட நீயாச்சு நானாச்சு.
பாபு போயாச்சு.
ஓகே, போயாச்சாடா?
அத்தான் அத்தான் அத்தான்.
ஏய், பல்ல உடச்சிடுவாண்டா. அவர்தான் போயிட்டார்ல.
சாரிடா, லேட் ஆயிடுச்சே.
இல்லடா, சரியான சமயத்துலதான் வந்திருக்க. உன் பையன் இப்ப எவ்வளவு பொறுப்பா இருக்கா நீ தெரிஞ்சுக்க வேண்டாம். மாட்டிக்குவா.
என்னடா என்னாச்சு?
அத நீயே பார்த்து ரசி. வாடா வா, நேர்ல பார்த்தாதான்டா உனக்கு புரியும்.
சண்டை என்று வரும்போது உன் எதிரில் யார் நிற்கிறார்கள் என்று பார்க்காதே. உன் பாணத்தை அவர் மீது செலுத்து. உன் எதிரியின் பலத்தை நீ அறிய மாட்டாய். பகவத்கீதை.
ஆயிரம் கரங்கள் நீட்டி அழைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள்.
வணக்கம்.
வணக்கம்
சார். நீங்க காலையில புத்திமதி சொன்னீங்களே, அதோட எஃபெக்ட், ஐ மீன் எஃபெக்ட் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்குப்பா.
ஏய், இதத்தான் சொன்னிய. வர கிளப்புக்கு போலாம்.
ஏய், யாரடி அவன்?
நீ மெட்ராஸ்ல இருக்கவே லாயக்கில்லடி. அவனுக்கு தெரியாது, பேரு பாபு, தொழில் அதிபர் தணிகாசலம் சன். யாருக்கும் அடங்காத கால.
யாருக்கும் அடங்காத காளையா? நான் அடக்கி காமிச்சா சூரியன் கூட மேற்குல உதிக்கலாம். நடக்கிற விஷயமா பேசு லட்சுமி. சரிடி, பந்தயம். அவனை காதல் பண்ண வைக்கவா?
லட்சுமி, காதல்ங்கிறது ஒருத்தர் மனசுல தானா வளரணும்.
நீ என்ன சொன்னாலும் முடியாதுடி. அங்கதான் லட்சுமியோட புத்திசாலித்தனத்தை நீ புரிஞ்சுக்கணும்.
அப்படி என்னடி பண்ண போற?
இந்த மாதிரி ஆளுங்களை முதல்ல ஐயோ பாவம்னு பரிதாபப்பட வைக்கணும். அப்புறம் சமயம் வரும்போது இந்த பரிதாபத்தை வானொலியில போட்டு வதக்கி காதலா சமைச்சிடணும். எப்படி பரிதாபத்தை சம்பாதிப்ப? நாளை வர பொறுத்திருந்து பார்.
ஓரங்கட்டுங்க, ஓரங்கட்டுங்க. என்ன என்ன இந்த பக்கம்?
சும்மா பொழுது போகல, அதான்.
நோ என்ட்ரி போர்ட பாத்தீங்கல்ல?
பார்த்தோம், ரொம்ப அழுக்கா இருக்கு.
இந்தனா இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு தெரிஞ்சிருந்தும் நோ என்ட்ரி போர்டை பார்த்துட்டு வந்ததும் இல்லாம நான் வேற டியூட்டில இருக்கேன், கிண்டலா பண்றீங்க?
என்னது இது? ஒண்ணுல, அவன் பர்சுல ஒரு 10 ரூபாய் மட்டும் நான் இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன்னு சொல்லுது.
மறுபடியும் கிண்டலா? இதெல்லாம் கை நீட்டி வாங்க மாட்டேன். வேணும்னா பெட்டி கடை போய் கேட்டுப்பாரு.
அந்த கடையா?
அதுக்கு அடுத்த கடை.
5 கூல் ட்ரிங்க்ஸ் கொடுப்பா.
அஞ்சா? இந்தாங்க புடிங்க.
இந்தாடா.
இன்னைக்கு ஒரு 10 ரூபா வரவு.
5 கூல் ட்ரிங்க்ஸ் எவ்வளவு?
8 ரூபாச்சு.
மீதி 2 ரூபாய் கொடு.
சார் சார் சார், ஒரு நிமிஷம். ரூபா கொடுக்காம போறீங்களே.
ரூபாவா? அந்த போலீஸ்கார் கொடுப்பார்.
நீங்க போ, நீங்க போ.
என்னம்மா நீ பார்த்தா படிச்ச மாதிரி இருக்க?
எனக்கு கண்ணு தெரியாது சார்.
ஓ, கண்ணு தெரியாதா? கண்ணு தெரியாத பொண்ணு இப்படி தனியா வரலாமா?
ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் சார் வந்தேன், அவங்க மிஸ் ஆயிட்டாங்க. ஆமா, இந்த லட்சுமி எங்க இருக்க?
ஓ, உங்க பேர் லக்ஷ்மியா?
ஆமா, மந்தவெளி பாக்கம்.
புத்திசாலிதான். இப்ப நான் உங்களை டிராப் பண்ணுங்கிறீங்களா?
மத்தவங்க எதிர்பார்க்கறத புரிஞ்சுக்கிட்டு தானா உதவுறவங்களை ஜென்டில்மேன்னு சொல்லுவாங்கல்ல.
அப்படியா? நான் ஜென்டில்மேன் தான். வாங்க, நான் டிராப் பண்றேன். வாங்க, பாத்து வாங்க. பாத்து.
என்னது இது? கண்ணு இல்லாத நீங்க ஏன் வாட்ச் கட்டிருக்கீங்க?
அதுவா சார், எனக்கு கண் இல்லைங்கிறதுனால என் மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு. ஏன் சார், உங்க பேர் என்ன சார்?
Babu, BABU, Babu.
உங்க ஒய்ஃப் பேர் என்ன சார்?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே.
வருத்தப்படாதீங்க, சீக்கிரம் ஆயிடும்.
Thank you. ஆமா, கண்ணு தெரியாம நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க?
கஷ்டமாதான் இருக்கு, என்ன செய்யறது?
உங்களை பார்த்தா பரிதாபமா இருக்கு. உட்காருங்க.
ஒரு வண்டியில ஒருத்தர் பின்னால் உட்கார்றது இதுதான் எனக்கு முதல் அனுபவம்.
எனக்கும் இதான் முதல் அனுபவம்.
நீ சொன்ன தெருவுல நுழைஞ்சாச்சு. வீடு எங்க?
ரைட் ஹேண்ட் சைடுல ஃபர்ஸ்ட் கேட் தான் என் வீடு.
ஓ, பாத்து.
Thank you sir.
ஏமா, நீங்க தான் எங்க ஃப்ரெண்ட்ஸா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கு? கண்ணு தெரியாத பொண்ணை தனியா விட்டுட்டு நீங்க பாட்டு வந்துட்டீங்களே.
அவங்கள கோச்சிக்காதீங்க சார், அவங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும். நான் இப்படி செய்வேன்னு அவங்களே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க.
அப்ப நான் வரேன்.
இந்த சந்திப்பு சிறுகதையா இருக்க கூடாது, தொடர்கதையா வளரணும்.
அடிக்கடி இங்க வந்து பேசிட்டு போறேன். ஜாக்கிரதையா பாத்துங்க.
மிஸ்டர் தணிகாச்சலம், உங்களுக்கு வேண்டியவங்க முறையில சொல்றேன், உங்க பையனை நீங்க கண்டிச்சு வைக்கிறது நல்லது. உங்க பையனை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. நேற்றுக்கு ஸ்ரீ தியேட்டர்ல ஃப்ரீயா சினிமா காட்டுறாங்கன்னு குரலையை கிளப்பி விட்டுருக்கான். அதனால அந்த ஏரியால ஒரே அடிதடி, சண்டை, குழப்பம்.
I am sorry sir. என் பையன் சார்பில் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ லட்சுமி, வாய் வராண்டி. ஐயோ சீக்கிரம் கட்டில கீழே ஒளிஞ்சுக்கடி. யாரது?
உன் பாட்டேன்.
ஓ, மிஸ்டர் பாபுவா?
ஆமா, உனக்கு தான் கண்ணு தெரியாது, மத்தவங்களுக்கு எல்லாம் தெரியுமில்ல. வாச கதவை இப்படி திறந்து வச்சுட்டு இப்படி புடவை கட்டிக்கிறியே, ரோட்ல போறவங்க பார்க்க மாட்டான்? ஏய், என்னாச்சு?
கண்ணு தெரியாதுன்னா என்ன செய்யறது?
சரி சரி, தெரியாம சொல்லிட்டேன். இப்படிதான் தாவணி எல்லாம் கீழே போடுறத?
துச்சாதனை இழுக்கிற மாதிரி இழுக்க வேண்டியிருக்கு.
இந்த பார்க்க முடியாதவள நீங்க மறுபடியும் பார்க்க வந்தது என்னோட பாக்கியம்.
அதுல எனக்கும் சந்தோஷம் தாம்மா.
நான் உங்களுக்கு ஒரு ஷர்ட் வாங்கி வச்சிருக்கேன், என்னோட அன்பளிப்பு.
ஏன் அளவு உனக்கு எப்படி தெரியும்?
அன்னைக்கு ஸ்கூட்டர்ல உங்களை கட்டி பிடிச்சிட்டு வந்தேனே, அதான் அளவு. இந்த சிகப்பு ஷர்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இது சிகப்பு கலர் உனக்கு எப்படி தெரியும்?
அது கடைக்காரன் சொன்னா.
ஓ,
எனக்கு லைஃப்ல ஒரு ஆசை, உங்ககிட்ட சொல்லலாமா?
பயங்கரமா எதுவும் சொல்லிடாத.
எனக்கு மெட்ராஸை சுத்தி பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஒரு நாள் கூட்டிட்டு போறீங்களா?
உன்னால எப்படி பார்க்க முடியும்? I'm sorry, உன் மனசை புண்படுத்திட்டேன்ல.
பரவாயில்ல, நீங்க தானே புண்படுத்துனீங்க.
கவலைப்படாத, உன்னால பார்க்க முடியாட்டியும் நான் கூட்டிட்டு போறேன். அப்ப நான் வரேன், கதவை சாத்திட்டு போறேன். வரேன்.
ஏய் வாங்கடி.